எல்லாருக்கும் வணக்கம். பெரும்பாலும் எந்த ஒரு சோஷியல் மீடியால போஸ்ட் போட்டாலும் எஸ்ஐபி பத்தியோ இல்லை ஷேர்ஸ் பத்தியோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டு பத்தியோ எந்த ஒரு போஸ்ட் போட்டாலும் எனக்கு அதிகமாக வர்ற கேள்வி, இந்த முதலீட்டுல risk இருக்குமே, இதை நம்பி நான் எப்படி பணத்தை போடுறது அப்படிங்கிறது தான். சரி, ஓகே, அதை கிளாரிஃபை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒன்று கிளாரிஃபை பண்ணிடுறேன். எந்த ஒரு முதலீடுன்னு எடுத்துக்கிட்டாலுமே அதுல risk கண்டிப்பா இருக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க. எப்பவுமே எந்த ஒரு முதலீடாகவே இருந்தாலும் நீங்க ரிஸ்க்னு பாக்குறது அந்த பணம், நான் போட்ட பணம் வந்து நஷ்டத்துல போகுதுங்கிற ஒரு ரிஸ்கை மட்டும்தான் பாக்குறீங்களே தவிர, அதை தவிர மார்க்கெட்ஸ் ரிஸ்கை தவிர நிறைய ரிஸ்க்குகள் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் பாக்குறது இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பேங்க்ல நீங்க பிக்சட் டெபாசிட்ல பணத்தை போடுறீங்க, 1 லட்ச ரூபா போடுறீங்கன்னு வச்சுப்போம். அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வருஷ கடைசியில அப்ராக்சிமேட்டா 7.5% வட்டின்னு எடுத்துக்கிட்டா 7,500 ரூபா உங்களுக்கு வட்டி வருது. ஸோ நீங்க பாக்குறது என்னன்னா, சரி நான் வந்து 1 லட்ச ரூபா போட்டேன், எனக்கு 7,500 ரூபா வட்டி வந்துருச்சு, என்ன கேரண்டியான வட்டியோ அந்த வட்டி எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. ஸோ இதை வச்சு இது risk இல்லாத முதலீடு அப்படிங்கிறத சொல்றீங்க. பட் பணவீக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் மறந்துடுறோம். இந்த பணவீக்கம்னா என்ன? பணவீக்கம்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வருஷமும் விலையேற்றத்தை சந்திக்கும் இல்லையா, அதுக்கு பேரு தான் பணவீக்கம். இந்த பணவீக்கம் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து ஒவ்வொரு பொருளோட விலையும் அதுவும் ஏறும். இது வந்து இந்தியா முழுக்க கணக்கிடும் பொழுது 7.5% இல்லாட்டி 6.5% வரைக்கும் இருக்கும். ஸோ இப்ப நீங்க அந்த 1 லட்ச ரூபா போட்டு 7,500 ரூபாய்க்கு வாங்குற அந்த வட்டி மொத்தமா சேர்த்து 1,07,500. நீங்க நெக்ஸ்ட் இயர் அதை நீங்க அந்த பொருளை நீங்க வாங்கும் பொழுது அதே 1,07,500 தந்து தான் அந்த பொருளை நீங்க வாங்க முடியும், assuming inflation rate was 7% for that year. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க பணம் 7.5% வளர்ந்தா மாதிரி தெரியும். ஆனா பணவீக்கம் வந்து 7.5% இருக்கும் பொழுது எப்பவுமே உங்களுக்கு வர்ற வருமானத்தோட சதவிகிதத்திலிருந்து அந்த பணவீக்கத்தோட சதவிகிதத்தை நீங்க குறைச்சிங்கன்னா பேலன்ஸ் இருக்கிறது தான் உங்களுடைய ஆக்சுவல் வருமானம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த 7,500ல இருந்து 7.5% ஆஃப் 1 lakh again 7,500 குறைச்சிட்டீங்கன்னா உங்க பணம் வளரவே இல்லை. ஸோ நீங்க சேஃப்னு நினைக்கிற முதலீடுகள்ல இந்த பணவீக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போய் உங்களுடைய வருமானத்தை வெகுவா குறைக்குது.
இப்போ நீங்க சூஸ் பண்ற முதலீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு வருஷத்தோட பணவீக்கத்தை தாண்டிய வருமானமா உங்களுக்கு இருக்கணும். இப்போ 7.5% இந்த வருஷத்தோட பணவீக்கம் அப்படின்னு ரிசர்வ் பேங்க்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய முதலீடு எப்பவுமே 7.5%க்கு மேலதான் உங்களுக்கு வருமானம் தரக்கூடியதா இருக்கணும். எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுல ஒரு ரூல் இருக்கு, risk is directly proportional to returns அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு risk அதிகமா இருக்கோ அதே அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் அதிகமா இருக்கும். risk குறைய குறைய ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு குறையும். அந்த லாஜிக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கோட வட்டி பிளஸ் ரிசர்வ் பேங்கோட வட்டி, ரிசர்வ் பேங்கோட பாண்டு, அப்புறம் கவர்மெண்டோட பாண்டு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி விகிதம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா அதுல risk கம்மிங்கிறதுனால. அப்பவும் சொல்லுவாங்க ரிஸ்கே இல்லாம கிடையாது, எந்த பாண்டுமே ரிஸ்கே இல்லாம கிடையாது, risk கம்மி இல்ல risk அதிகம், இந்த ரெண்டு கான்செப்ட் தான் இருக்கு. ஸோ இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சட் டெபாசிட்டா இருக்கட்டும், பேங்க் savings அக்கௌண்டா இருக்கட்டும், அதுல வர்ற வருமானத்தை எத்தனை சதவிகித வருமானம் வருதோ அந்த சதவிகிதத்தை நீங்க பணவீக்க சதவிகிதம் அதுல இருந்து குறைச்சிங்கன்னா எவ்வளவு நெட்டு வருமானம் இருக்கோ அதுதான் உங்களுடைய ஆக்சுவல் வருமானம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ இப்ப பாத்தீங்கன்னா பேங்க் எப்படியா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட் பாண்டா இருக்கட்டும், இது எது பாத்தீங்கன்னாலும் அப்ராக்சிமேட்லி அந்த வருஷத்தோட பணவீக்கத்துக்கு சேமா தான் அதோட வட்டியும் இருக்கும். ஸோ லாஜிக்கலா பார்க்க போனா உங்களுடைய பணம் வருஷா வருஷம் வளரவே இல்லை. உங்களுக்கு பணம் வர்ற மாதிரி தெரியுது, ஆனா பணம் உங்களுக்கு வளரல. சோ பணவீக்கத்தை தாண்டக்கூடிய வருமானம் அப்படின்னு தர்றது பாத்தீங்கன்னா ரெண்டு தான் இருக்கு. ஒன்னு என்சிடி, இல்லாட்டி ஷேர் மார்க்கெட். இந்த ரெண்டுத்துலயுமே என்சிடில பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்யூர்டான என்சிடியும் கிடைக்கும், அதே சமயம் பணவீக்கத்தை தாண்டிய வருமானமும் வரும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல ரிஸ்கும் இருக்கும், அதே சமயம் பணவீக்கத்தை தாண்டிய வருமானமும் வரும். ஆனால் long term basis, short term பேசிஸ்ல நாம பேசவே இல்லை. We are not talking about the short term basis. நான் இன்னைக்கு போட்டுட்டு ஒரு 7 மாசத்துக்கு கழிச்சு ஐயோ எனக்கு பணம் வரலையே அப்படின்னா that's not the issue. So இது எல்லாமே லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம பேசுறோம். இப்போ லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்ல என்சிடியோ இது ரெண்டு மட்டும்தான் ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு அவைலபிள். ஸோ இந்த ரெண்டு தான் உங்களுக்கு பணவீக்கத்தை தாண்டிய வருமானத்தை தரக்கூடிய சக்தி உள்ளது.
ரொம்ப முக்கியமான விஷயம், இதுல நிறைய பேர் 95% பேர் இந்த ரிஸ்க்கு, இன்கம் டேக்ஸு, ஐயோ நான் சம்பாரிச்சா இன்கம் டேக்ஸ் கட்டணுமே அப்படின்னு பயந்துக்கிட்டு, இதுல பணத்தை போட்டா எனக்கு பணம் வருமானம் வருமா வராதாங்கிறத பயந்துக்கிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ இந்த ரிஸ்க்குங்கிறது அவாய்ட் பண்ண முடியாது, அதுதான் உலகத்தோட நியதி. இன்னைக்கு நீங்க வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு சைக்கிள்ல போனாலோ ஸ்கூட்டர்ல போனாலோ கார்ல போனாலோ risk இருக்கு. But you are taking enough measures to reduce it. எப்படி? நான் வந்து ரோட்ல டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவேன், நான் ரொம்ப அலர்ட்டா இருப்பேன், ஏர்பேக்ஸ் வச்சிருக்க கார் வாங்குவேன், இந்த மாதிரி எல்லாம் ரிஸ்கை நீங்க குறைக்கிறீங்க. அதே மாதிரி தான் மார்க்கெட்லயும் பண்ணணும். ஸோ எந்த ஒரு முதலீடா இருந்தாலும் சந்தையில என்னால எந்த அளவுக்கு ரிஸ்கை கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி ஒரே இடத்துல பணத்தை போடாம 4-5 இடத்துல பிரிச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு risk வெகுவா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ரிஸ்க்குன்னு பயந்துகிட்டு இன்கம் டாக்ஸ் கட்டணுமேனு பயந்துகிட்டு முதலீடு பண்ணாம விட்டுடாதீங்க. Don't lose that opportunity. Risk avoid பண்ண முடியாது, வர்ற வருமானத்துல இன்கம் டாக்ஸ் கட்டுறத அவாய்ட் பண்ண முடியாது. இது ரெண்டுத்தையுமே அவாய்ட் பண்ண முடியாது. இன்கம் டாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வர்ற வருமானத்துல தான் டாக்ஸ் கட்டுறீங்களே தவிர உங்க காசுல இருந்து நீங்க கட்டல. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்கம் டாக்ஸ் கட்டுறதா உங்களுக்கு பெருசா தெரியுதே தவிர அதுல வர்ற வருமானத்துலதான் கட்டுற அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு வேலிட் ரீசனா நீங்க சொல்லாம தாராளமா நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. Take a calculated risk. ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் தெரியாம கொதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாக்கெட்லாம் மாட்டிட்டு தானே கொதிப்பீங்க. அதே மாதிரிதான் என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமோ அந்த ப்ரிகாஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு தாராளமா சந்தையில கால் வைங்க. உங்களுக்கு பணவீக்கத்தை தாண்டிய வருமானம் நிச்சயமா வரும். On a long term basis index fund பார்த்தீங்கன்னா 20 வருஷ காலகட்டத்துல 16% உங்களுக்கு returns தந்திருக்கு வருஷா வருஷம் 16% CAGR. So பிளெயினா எதையுமே யோசிக்காம இண்டெக்ஸ்ல மட்டுமே போட்டீங்கன்னா உங்களுக்கு 16% மைனஸ் ஆவரேஜா 7% பணவீக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு எவ்வளோ 9% உங்களுக்கு பணம் ஆக்சுவலா வளருது. வளர்ற மாதிரி இல்ல, ஆக்சுவலா வளருது. ஸோ இந்த நெகட்டிவ் பத்தியே யோசிச்சுக்கிட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம அதுல இருக்க பாசிட்டிவையும் பார்த்துட்டு தைரியமா அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். Thank you.